வணக்கம், தமிழ் வேதியியன் சேனல்ல இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் என்ன அப்படின்னா, வேதி வினைவேகவியல்ல இந்த வினைபடு பொருள் வினை விளை பொருள் எடுத்திருக்கோம். இதுக்கான இந்த வினை வேகத்துக்கான தொடர்பை நம்ம பார்க்க போறோம். இப்போ ஏங்கிற ஒரு வினைபடு பொருள் பிங்கிற வினை விளை பொருளா மாறுது, ப்ராடக்டா மாறுதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஏ உடைய செறிவு குறைஞ்சாதான் பியோட செறிவு என்ன செய்யும், அதிகமாகும், ரைட் தானே? அப்ப ஏ குறையும் போது பி அந்த நேரத்துல அதிகரிச்சுட்டு இருக்கும். இப்போ நான் வினை வேகத்தை கணக்கீடு செய்யணும்னா ஏக்கும் கணக்கீடு செய்யலாம், பிக்கும் என்ன செய்யலாம், நம்ம கணக்கீடு செய்யலாம். அப்ப வினை வேகம் ஏவை பொறுத்து வினைவேகம் நான் கணக்கீடு செஞ்சீங்கன்னா இப்போ ஏ என்ன செய்யும், ஆரம்பத்துல ஒரு செறிவு இருக்கும், அது குறைஞ்சுக்கிட்டே இருந்து அது இறுதியா ஒரு செறிவு அடையும். அப்ப இந்த செறிவு மாற்றத்தை எப்படி கணக்கீடு செய்யலாம், ஃபைனல் மைனஸ் இனிஷியல் எப்பயும் போல போட்டாச்சு. அப்புறம் இதுக்கான நேரத்தை என்ன சொல்லலாம், டி டிஎஃப் மைனஸ் டிஐ, கடைசியா கிடைச்ச நேரம், அப்புறம் ஆரம்ப நேரம் என்ன மார்க் பண்ணணுமோ அதுக்குள்ள வித்தியாசம். ஆனா இங்க என்ன அப்படின்னா இந்த செறிவோடைய விகித மதிப்பை பாருங்க. இப்போ ஏங்கிறது வினைபடு பொருள் இல்லையா, அது ஆரம்பத்துல அதிகமா எடுத்திருப்போம், போக போக தான் குறைஞ்சுக்கிட்டு இருக்கும். அப்ப இந்த ஏஐ அப்படிங்கிறது என்ன, இனிஷியல் கான்சன்ட்ரேஷன், ஆரம்ப செறிவு ஏக்கு மிக அதிகமாகவும் அதோட ஒப்பி எதோட ஒப்பிடும்போது ஃபைனலோட ஒப்பிடும்போது அதிகமா இருக்குமா. அப்ப ஏயோடைய மதிப்பு அதிகமா இருந்துச்சுன்னா இந்த கழிச்சு வரக்கூடிய மதிப்பு பாத்தீங்க அப்படின்னா மைனஸ்ல கிடைக்கும். ஆனா வினை வேகம் எப்பொழுதும் மைனஸ் குறிய அடையவே கூடாது, பிளஸ்ல தான் என்ன செய்யும், இருக்கும். வினையின் வேகம், ஒரு வேதி வினை கொடுத்துட்டாங்கன்னா வேதி வினையின் வேகத்தை நம்ம முழுசா ஃபைனலா கண்டுபிடிக்கும் போது அது நேர் நேர்குரியத்தான் அடைச்சு வச்சிருக்கணும், அது எதிர்க்குறி என்ன செய்யக்கூடாது, அடையக்கூடாது. அப்ப என்ன பண்றாங்கன்னா இதை கழிச்சா ஒரு மைனஸ் கிடைக்கும். அப்படி மைனஸ் கிடைக்க கூடாதுங்கிறதுக்காக என்ன பண்றோம், நம்ம நம்மளே ஒரு மைனஸால பெருக்கிறோம். அப்ப இதை இண்டிகேட் பண்ணும்போது எப்படி இண்டிகேட் பண்ணுவாங்கன்னா minus A final minus A initial. ஏன்னா இது ரெண்டையும் நீங்க கழிச்சீங்கன்னா இதுல ஒரு மைனஸ் வரும், மைனஸ் இன்ட்டு மைனஸ் பிளஸ். ஏன் இது மைனஸ் வருது, ஏன்னா பெரிய நம்பர் ஏஐங்கிறது ஆரம்ப செறிவு தானே பெரிய பெரிய மதிப்பா இருக்கும். அதனால இதை கழிச்சிங்கன்னா மைனஸ்ல தான் கிடைக்கும். அந்த மைனஸையும் வெளியில கூடிய மைனஸையும் பிரேக்கினீங்கன்னா பிளஸ்ஸா மாறிடும், சரிங்களா? அதனாலதான் வினைபடுபொருளுடைய செறிவு குறையும் போது அது நம்ம என்ன குறியில இண்டிகேட் பண்ணணும் அப்படின்னா மைனஸ் குறியில எதிர்குறி போட்டுக்கணும். சரி, அப்ப இதை எப்படி எடுத்துக்கலாம், நம்ம டெல் ஏன்னு எடுத்துக்கலாமா, இதை டெல் டின்னு எடுத்துக்கிட்டேன், மைனஸ் குறி போட்டாச்சு. ஆனா இதுவே வினை விளைபொருள் பாருங்களேன், வினை விளைபொருளுடைய செறிவு அதிகரிக்கும். எவ்வளவு தூரம் ஏ குறையுதோ அந்த அளவுக்கு அதிகரிக்குது. அப்ப பி அடிப்படையா வச்சு அதுக்கான வினை வேகம் நம்ம கணக்கீடு செஞ்சோம்னா இங்க என்ன கிடைக்கும், B final minus B initial divide by T final minus T initial. எப்பயும் போலதான் செறிவு மாற்றம் நேர மாற்றத்தை நம்ம போட்டிருக்கோம். இப்ப ஆரம்பத்துல வினை விளைபொருள் குறைவாக இருக்கும், ஆனா நேரம் ஆக ஆக வினை விளைபொருள் அதிகமாயிரும். அப்ப ஆரம்ப மதிப்பை விட இறுதி மதிப்பு மிக அதிகமாக தான் இருக்கும் வினை விளைபொருளுக்கு. அப்ப ஃபைனல் வேல்யூ அதிகமாகவும் இனிஷியல் வேல்யூ குறைவாக இருக்கும். இப்ப இங்க பாருங்க, ஃபைனல் மைனஸ் இனிஷியல், இதை கழிச்சிங்க அப்படின்னா இது ஃபைனல் பிளஸ்ல இருக்கு, இனிஷியல் தான் மைனஸ். இதுதானே பெரிய நம்பர், பெரிய நம்பர் உடைய குறி வந்து பிளஸ். அப்ப இதை கழிச்சீங்கன்னா கிடைக்கக்கூடிய குறியே பிளஸ்ஸா தான் இருக்கும். வினைவேகம் எப்பொழுதுமே என்னவா தான் இருக்கணும், பிளஸ்ஸா தான் இருக்கணும். அதனால என்ன பண்றாங்க, டெல் பி பை டெல் டின்னு போட்டுக்கலாம். ஏன்னா அது பிளஸ்ல தானே இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்ப வினை படுபொருளா இருந்தா மைனஸ் குறியோட அது வரும், வினை விளைபொருளா இருந்தா பிளஸ் குறியோட தான் என்ன செய்யும், உனக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். அப்ப இந்த வினை வேகத்தை நம்ம சமன்படுத்திக்கலாம். இப்ப செறிவு குறையக்கூடியதும் செறிவு அதிகரிக்கக்கூடியதும் சமமா இருக்கும். எப்படிப்பா சமன்படுத்தலாம் அப்படின்னா ஒரு மோல் கணக்கீடு எடுத்து நம்ம சமன்படுத்திக்கணும். ஆனா இந்த எக்ஸாம்ல நான் ஒரு மோல் ஏ எடுத்திருக்கேன், ஒரு மோல் பி எடுத்திருக்கேன், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏயின் செறிவு minus D A del A by del T, பியின் செறிவு plus del B by del T. அதை அப்படி நான் என்ன பண்ணிட்டேன், சமப்படுத்திக்கிட்டேன். ஆனா சில வினைகள் எப்படி இருக்கலாம் அப்படின்னா அதோடைய அந்த கெழுன்னு சொல்லுவோம் இல்லையா, வினை எழுதுறோம், அது வினைக்கு வினைபடு பொருளுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய எண், அதான் கெழுன்னு சொல்லுவோம். அந்த கெழு மாறி இருக்கலாம். பாருங்களேன், இங்க பாரு, இந்த two A plus B giving rise to three சின்னு போட்டிருக்கோம். இதுல ஏங்கிறது பிங்கிறது வினைபடு பொருள், சிங்கிறது வினை விளை பொருள். அப்ப நீ நல்லா கவனிச்சுக்கோங்க, ஏங்கிறது இரண்டு மோல் இருக்கு, அதை ஒரு மோலா மாத்தணும். ஏன்னா ஒரு மோலுக்கு தான் நான் என்ன செய்ய முடியும், சமப்படுத்தணும். ரெண்டுமே ஈக்குவலா இருக்கணும், வினைபடு பொருள் வினை விளை பொருள் ஈக்குவலா இருக்கணும் அப்படின்னா அதை ஒரு மோல் சமப்படுத்திக்கணும். எல்லாத்தையும் ஒரு மோலா மாத்திட்டோம்னா எல்லாமே சமம் தானே. அதனால ஒரு மோலா மாத்துறதுக்காக என்ன பண்றோம், இந்த டூ ஏவை ரெண்டால வகுக்கிறேன். அதனாலதான் ஒன் பை டூன்னு போட்டிருக்கோம். ஒன் பை டூ எப்பயும் போல இது வினைபடு பொருள், அதனால minus del A by del equal to இது ஒரு மோல் தான் இருக்கு, அதனால minus del B by del T. ஆனா இங்க பாருங்க மூணு மோல்ஸ் இருக்கு, அதனால என்ன பண்றோம், one by three into del C by del T. புரியுதுங்களா? அப்ப நீ இதை இப்ப எல்லாமே ஈக்குவல் தானே, இதுவும் ஒன் மோல், இதுவும் ஒன் மோல், இதுவும் ஒன் மோல். அப்ப நம்ம என்ன பண்ணிக்கலாம், இதை கணக்கீடு ஒப்பிட்டு பார்த்துக்கலாம். இது ஏன் இப்படி ஈக்குவல் பண்ணணும் அப்படின்னா, ஏன்னா ஏ உடைய செறிவு தெரிஞ்சதுன்னா பியோட செறிவை கணக்கீடு செய்யலாம், இந்த ரெண்டோடைய செறிவு தெரிஞ்சதுன்னா சியோட செறிவை என்ன செய்யலாம், நம்ம கணக்கீடு செய்யலாம். ஒப்பீட்டு அடிப்படையில நம்ம ஒரு செறிவு தெரிஞ்ச செறிவுல இருந்து தெரியாத ஒரு வினைபடு பொருளோ அல்லது வினை விளை பொருளோ அதோடைய செறிவை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி என்ன பண்ணணும், நம்ம அதை ஈக்குவல் பண்ணணும். ஈக்குவல் பண்ணாதான் நம்ம அதை கணக்கீடு செய்ய முடியும். அதுக்காக தான் இந்த ஸ்டெப்ஸ் அவங்க என்ன செஞ்சிருக்காங்க, எடுத்து போட்டிருக்காங்க. ஓகேங்களா? சரி, அடுத்து இதை பேஸ் பண்ணி சில எடுத்துக்காட்டுகளை நம்ம பார்க்கலாம். Thank you.